அனைவருக்கும் வணக்கம். போட்டி பரீட்சைகளுக்கான பொது அறிவு தொடரில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான வினாக்களை நாங்கள் பார்த்து கொள்வோம். முதலாவது வினா, இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி, அதாவது தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அங்கம் வகிக்கும் கட்சியின் பெயர் என்ன? தற்போதைய ஜனாதிபதி அங்கம் வகிக்கும் கட்சியின் பெயர் என்ன என முதலாவதாக வினவப்பட்டிருக்கின்றது. எங்கள் அனைவருக்கும் தெரியும், தேசிய தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி என்பது விடை. இரண்டாவது வினா, இலங்கை வரலாற்றில் முதலாவது கல்வி அமைச்சர் யார்? அதாவது இவற்றை நாங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம். சுதந்திரத்திற்கு முன், சுதந்திரத்திற்கு பின் என இரண்டு வகையாக பார்க்க முடியும். இங்கே முதலாவது எனும்போது சுதந்திரத்திற்கு முன்னதான கல்வி அமைச்சரை இங்கே கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே முதலாவது கல்வி அமைச்சர் C W W Kannangara. C W W Kannangara என்பது இதற்கான விடை. சுதந்திரத்திற்கு பின்னான முதலாவது கல்வி அமைச்சர் என்று சொல்லும்போது இ ஏ நுகேகொட என்பது சுதந்திரத்திற்கு பின்னதான முதலாவது கல்வி அமைச்சர் இ ஏ நுகேகொட. மூன்றாவது வினாவுக்குள் செல்வோம். இலங்கை வரலாற்றில் முதலாவது பெண் பல்கலைக்கழக உபவேந்தர் யார்? அதாவது முதலாவது பெண் பல்கலைக்கழக உபவேந்தர் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு விடை சாவித்திரி குணசேகர. சாவித்திரி குணசேகர என்பது விடை. சாவித்திரி குணசேகர. நான்காவது, கொக்கி விளையாட்டில் ஒரு அணியில் எத்தனை வீரர்கள் பங்கு பெறுகின்றனர்? அதாவது கொக்கி விளையாட்டு எங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு அணியில் பதினோரு பேர் பங்கு கொள்வார்கள். அதேபோல் கிரிக்கெட், துடுப்பாட்டம் என சொல்லப்படுகின்ற கிரிக்கெட்டில் ஒரு அணியில் பதினோரு பேர், கரப்பந்தாட்ட போட்டியில் ஒரு அணியில் ஆறு பேர் பங்கு கொள்வார்கள் ஒரு அணியில். ஆகவே இவற்றை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வதன் மூலம் விளையாட்டு சார்பான வினாக்கள் நிச்சயமாக வினவப்படும். அவற்றுக்கு இலகுவாக நாங்கள் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ஐந்தாவது, உலக சாதனைகளை பதிவு செய்யும் புத்தகம் எப்பெயரால் அழைக்கப்படுகின்றது? அதாவது உலகத்திலே இருக்கின்ற அனைவரும் அனைவருக்குமான சாதனைகள் பதிவேடு எனும் ஒரு புத்தகம் இருக்கின்றது. உலக சாதனைகளை பதிவு செய்வதற்காக அந்த புத்தகத்திற்கு வழங்கப்படுகின்ற பெயர் என்ன என வினவப்பட்டிருக்கின்றது. அதாவது கின்னஸ் என்பது விடை. கின்னஸ் புத்தகம் என நாங்கள் சொல்வோம். உலக சாதனை பதிவேட்டை கின்னஸ் புத்தகம் என கூறிக்கொள்வோம். ஆறாவது வினா, இலங்கை தேசிய கீதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் என இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. தேசிய கீதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா. தமிழில் மொழிபெயர்த்தவர் புலவர்மணி நல்லதம்பி பிள்ளை. அதாவது முதலாவதாக சிங்களத்தில் எழுதப்பட்டது இந்த தேசிய கீதம். அதனை எழுதியவர் கலாசூரி ஆனந்த சமரகோன். ஏழாவது வினாவுக்குள் செல்வோம். உலகில் முதல் பெண் பிரதமர் யார்? உலகிலே முதலாவதாக தோன்றிய பெண் பிரதமர் என கேட்கப்பட்டிருக்கின்றது. உலகில் முதலாவது பெண் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க என்பது விடை. இவர் இலங்கை நாட்டை சேர்ந்தவர். எட்டாவது வினா, உலகில் அதிக பல்கலைக்கழகம் உள்ள நாடு எது? அதாவது உலகிலே அதிகமான பல்கலைக்கழகம் இருக்கின்ற நாடு இந்தியா. ஆகவே இந்தியா என்பது இதற்கான விடை. சர்வதேச விண்வெளி தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? சர்வதேச விண்வெளி தினம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் திகதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச விண்வெளி தினம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. அடுத்ததாக, சிறுவர் உதவி சேவையின் அவசர தொலைபேசி இலக்கம் என்ன? அதாவது இலங்கையில் பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக அல்லது பிள்ளைகள் துன்புறுத்தப்படுகின்றார்கள் அல்லது பிள்ளைகள் சம்பந்தமான ஏதாவது தகவலை அறியப்படுத்துவதற்காக அவசர தொலைபேசி இலக்கம் இங்கே இலங்கை அரசால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அவசர தொலைபேசி இலக்கம் பத்தொன்பது இருபத்தொன்பது என்பது அந்த அவசர தொலைபேசி இலக்கம். எனவே இன்று நான் உங்களுக்காக பத்து வினாக்களை கொண்டு வந்திருந்தேன். இதே போன்று இன்னும் ஒரு வினாவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.